எங்களுக்கு இந்த களம் புதிதானது. கடந்த ரெண்டு மூன்று ஆண்டுகளாக கோலப்போட்டியை நடத்தி வருகிறோம், கிரிக்கெட் போட்டியை நடத்தி வருகிறோம். ஆனால் கபடி போட்டி என்பது சென்னை பெருநகர மாநகரத்தில் பெருநகர சென்னை மாநகர எல்லைக்குள் சாத்தியப்படுமா என்று தொடர்ந்து யோசித்து வந்தோம். காரணம், எங்களை போன்றவர்கள் இளம் வயதில் கிராமங்களில் தெருக்களில் தான் கபடி ஆடுவதை பார்த்திருக்கிறோம், ஆடி பழக்கமில்லை. என்றாலும் சென்னையில் தார் சாலைகள், சிமெண்ட் சாலைகள் மிகுந்திருக்கிற பகுதியில் இந்த கோல போ இந்த கபடி போட்டி சாத்தியப்படுத்தப்படுமா என்று சந்தேகத்தினால் இதை நாங்கள் நடத்த இதுவரை முடிவெடுக்கவில்லை. ஆனால் கண்ணகி நகர் வீராங்கனையில் அன்புக்கினிய சுஜி அவர்களாக இருந்தாலும், மரியாதைக்குரிய கார்த்திகா அவர்களாக இருந்தாலும், அந்த குழந்தைகள் இன்றைக்கு உலகம் முழுவதும் சென்று இந்தியாவின் பெருமையை, தமிழகத்தின் பெருமையை மிகப்பெரிய அளவில் பறைசாற்றி வருவதும், தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற ஏறத்தாழ இருபத்தி ஆறு அணிகளைச் சேர்ந்த மகளிர் சகோதரிகள் இந்தியாவின் பல்வேறு வகைகளிலான சாதனைகளை தொடர்ந்து ஆற்றிக் கொண்டிருப்பதும் இங்கே மிகப்பெரிய அளவில் எங்களுக்கு ஒரு உந்துதலை ஏற்படுத்தியது. மேடையில் கூட இப்பொழுது மாநில அளவிலும் தேசிய அளவிலும் சர்வதேச அளவிலும் விளையாடிய ஒரு ஆறு ஏழு பேர் சிறப்பிக்கப்பட்டார்கள். இன்னமும் கூட ஒரு நான்கு ஐந்து பேர் சிறப்பிக்கப்படவிருக்கிறார்கள். ஆக ஒரு மாநிலத்தில் மகளிர் சகோதரிகள் மட்டுமே ஒரு பதினைந்துக்கும் மேற்பட்டவர்கள் தேசிய அளவிலும் சர்வதேச அளவிலும் இன்றைக்கு தமிழகத்திற்கு புகழ் சேர்த்துக் கொண்டிருக்கிற விளையாட்டுகளில் கபடி முதன்மையானதாக இருந்து கொண்டிருக்கிறது. கபடிக்கு வீரம் விவேகம் தேவை, ஜல்லிக்கட்டுக்கு இணையான விவேகம் வீரம் தேவை என்கின்ற வகையில் இதை ஒரு மகளிர் சாத்தியப்படுத்துவது என்பது மிகப்பெரிய அளவிலான சிறப்பு. அதனால்தான் இங்கே நம்முடைய நடுவர்கள் பெருமதிப்பிற்குரிய கோபால் கோபாலன் அவர்கள் சர்வதேச நடுவர். அவர் இரண்டு உலக போக்க உலக கோப்பை போட்டிகளில் இந்தியாவின் சார்பாக நடுவராக பணியாற்றியிருப்பவர். ஆசிய கோப்பை போட்டிக்கு ஈரான் சென்று நடுவர் பணியாற்றி இந்தியாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை சேர்த்தவர். இப்படி பல்வேறு சிறப்புகளை உள்ளடக்கிய கபடி வீரர்கள் எங்களுக்கு ஊக்கமும் உற்சாகமும் தந்த காரணத்தினால்தான் இந்த போட்டிகள் மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக நடை நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சி. இதுவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய பிறந்த நாள் விழாக்களை இலக்கிய விழாக்களாக ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி வருகிறோம்.
பொதுக்கூட்டங்களாகவும் தெருமுனை கூட்டங்களாகவும் பட்டிமன்றங்களாகவும் பாட்டு பட்டிமன்றங்களாகவும் கவியரங்கங்களாகவும் கருத்தரங்கங்களாகவும் இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறோம். ஆனால் விளையாட்டு போட்டிகள் என்று நடத்தப்பட்டதில் இதுவரை மிக சிறந்த வகையிலான விளையாட்டு போட்டியாக இந்த போட்டியை நாங்கள் இன்றைக்கு பார்க்கிறோம். அந்த அளவுக்கு இன்றைக்கு மிக சிறப்பான வகையில் பெருமதிப்பிற்குரிய திரு வடிவேல் அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். விளையாடுபவர்களுக்கு பிபி ஏறுகிறதோ இல்லையோ, பார்த்து கொண்டிருக்கிற நம் அனைவருக்குமே ஒரு பெரிய அளவிலான பிபி ஏறிக்கொண்டிருக்கிறது. யார் என்ன செய்வார்கள் என்றே புரியாத வகையில் ஒரு பெரிய அதிர்ச்சியை இந்த சகோதரிகள் தந்து கொண்டிருக்கிறார்கள் என்று மகிழ்ச்சியோடு எடுத்து சொன்னார். எப்பொழுதுமே நகைச்சுவை உணர்வோடு பேசக்கூடிய அவர் இப்பொழுதுதான் ஒரு திகில் படை அந்த திகில் மனத்தோடு உங்களை பார்த்து கொண்டிருந்தார். அதேபோல் பெருமதிப்புக்குரிய அம்மையார் தேவயானி அவர்கள் நம்முடைய சைதாப்பேட்டையில் ஏற்கனவே பல நிகழ்ச்சிகளுக்கு நம்முடைய முதல்வர் அவருடைய பிறந்த நாள் விழாவுக்கும் முத்தமிழறிஞர் கலைஞர் பிறந்த நாள் விழாவுக்கும் வருகை தந்திருக்கிறார். என்றாலும் இந்த நிகழ்ச்சிக்கும் அவரும் அழைத்தவுடன் வருகை தந்து சிறப்பித்திருக்கிறார். நேற்றைக்கு பெருமதிப்பிற்குரிய எம் எஸ் பாஸ்கர் அவர்களும் இளவரசன் அவர்களும் வருகை தந்து சிறப்பித்தார்கள். நேற்றைக்கு முன்தினம் சத்ய சத்யராஜ் அவர்களும் மணத்தி கணேசன் அவர்களும் வருகை தந்து சிறப்பித்தார்கள். இன்றைக்கு இந்த இறுதி நாள் போட்டியில் நான் இன்று காலை ஐந்து மணிக்கு கிளம்பி மதுரைக்கு சென்று திருப்பத்தூர் மருத்துவமனை ஆய்வு செய்துவிட்டு அங்கிருந்து பொன்னம்பல அடிகளார் நடத்துகிற நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற ஒரு மாபெரும் மருத்துவ முகாம் காரைக்குடிக்கு பக்கத்தில் அந்த கிராமத்தில் போய் தொடங்கி வைத்துவிட்டு மீண்டும் மதுரைக்கு வந்து இந்த நிகழ்ச்சிக்கு எப்படியாவது மூன்று மணிக்குள் வந்துவிட வேண்டும் என்று ஏற்கனவே போட்ட விமானத்தை மாற்றி ரெண்டு மணி விமானத்தில் சரியாக இங்கே மூன்று மணிக்கு வந்துவிட்டேன். காரணம், மூன்று மணிக்கு நடக்கிற போட்டியையும் பார்க்க வேண்டும் என்று இங்கே வந்தேன். வந்தபோதே எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி, இந்த கேலரி அப்போதே நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. எனவே மூன்று மணியிலிருந்து மணி எட்டு ஆக போகிறது. ஐந்து மணி நேரம் ஒரு இடத்தில் உட்கார்ந்து இந்த போட்டிகளை ரசித்து பார்ப்பது என்பது அநேகமாக எனக்கு தெரிந்து இந்த கபடியை தவிர உலகத்தில் வேறு எந்த போட்டியாகவும் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு நீங்கள் மிகுந்த ஈடுபாடோடு இந்த போட்டியை ரசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த போட்டிகள் நடைபெற நான் ஏற்கனவே பெயர்களை சொல்லியிருக்கிறேன். இவர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியினை சொல்லி, எவ்வளவு நன்றி சொன்னாலும் தகும். அந்த அளவுக்கு என்னை விட கூடுதலாக இதற்காக உழைத்து இதை வெற்றி பெற செய்த அந்த இனிய நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியினை சொல்லி.